கான்ட்ராக்ட் லேபர் ஆக்ட்ன்னு சொல்லுவாங்க அந்த லேபர் ஆக்ட்ல நிறைய மாற்றங்கள் பண்ணிருக்காங்க குறிப்பா என்னன்னா முன்னாடி இருபது பேருக்குள்ள இருந்தாலே இருபது பேர் மேல போயிட்டா கான்ட்ராக்ட் லேபர் ஆக்டுக்குள்ள வருவாங்க ஆனா இப்போ ஐம்பது பேரா மாத்திருக்காங்க அதாவது என்னன்னா நாற்பத்தொம்பது பேருக்குள்ள இருந்தா அவங்க கான்ட்ராக்ட் லேபர் ஆக்டுக்குள்ள வர அப்படின்றாங்க இப்ப இதால என்ன பிரச்சனைனா கான்ட்ராக்ட் லேபர் ஆக்டுக்குள்ள வந்த அப்படின்னா இப்ப கான்ட்ராக்ட் லேபர் ஆக்டுக்குள்ள வந்தாங்கன்னா அவங்க வந்து நிரந்தர தொழில்கள்ல ஈடுபடுத்தக் கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கு

அரசு <Sessizit> ஊழியர்கள் <Sessizit> அதோட தொழில் நல வரையறைக்குள்ள இருந்து நீக்கிடலாம் அப்படின்றாங்க அவங்களுக்கு எந்த சட்டமும் பொறுத்த தேவை இல்லை அப்படின்னு அதுலேருந்து நீக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசுக்கு அப்படியே அப்படியே கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க இதை நீங்கள் ஒன்று கவனிக்கணும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒரு சட்டத்தை ஏன்னா நம்ம அரசு பணியாளர் மட்டும் பாக்குறோம் அதை தாண்டி கிட்டத்தட்ட எழுபது கோடி சாதாரண ஊழியர்கள் இருக்காங்க அவங்களுக்கான பணப்பலனோ இல்ல அவங்களுக்கான உரிமையோ இதெல்லாம் யார் பாக்குறதோ ஸ்டேட் கவர்மெண்ட் தான் கொடுக்கணும் இப்ப ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா யார் போனாலும் விலக்களிக்கலாம் அப்படின்ற அடிப்படையில் இதை விலக்களிக்கிறாங்க அந்த அடிப்படையில் தான் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா சானிட்டரி ஒர்க்கர்ஸ் போராடி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமா போராடுறாங்க பதினாறாயிரம் பேருக்கு மேல இருக்காங்க பதினாறாயிரம் பேருக்கு மேல போராடி அவங்க இது வரைக்கும் அவங்களுக்கு எந்தவித வித நீதியும் கிடைக்கலன்னா இதுதான் காரணம் அவங்க தொழிலாளர் நல புள்ளார கொண்டு வரல இப்ப இருக்கிற ஸ்டேட் கவர்மெண்ட் அதை வந்து இவங்க இன்னும் சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த சட்டத்தை கொண்டு வருது மகாராஷ்டிரா முதல்ல அந்த சட்டத்தை அமல்படுத்துது அடுத்த ஸ்பாட்ல அமல்படுத்துறது இங்க இருக்கிற டிஎம்கே கவர்மெண்ட் தான் நாங்க வெளியில பேசுறோம் இது என்ன மாரியாநாயகம் கிட்டத்தட்ட இருபது சம்பளத்தை 20000 சம்பளம் வேலைக்கு பண்ணி பேர் இருக்காங்க அவங்க வெறும் ரூபாய் நம்ப முடியதா வெறும் பத்தாயிரம் ரூபாய் இல்லே வரைக்கும் அவங்க பண்ணல அதுக்காண்ட போராட்ட இன்னும் தொடர்ந்துகிட்டு இருக்கு அப்போ சேர்த்தவர் மட்டும் சேர்த்துட்டா இன்னொரு முக்கியமான விஷயம் ஒரு நிறுவனம் தொடங்குறீங்க அப்படின்னா அக்ரிமெண்ட் பேசுல அதாவது ஒரு நிறுவனம் தொடங்கும் போது ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்க புரிதல் ஒப்பந்தம்னு சொல்லி அந்த எந்த மாநிலத்துல அது வருதோ அவங்க வந்து அக்ரிமெண்ட் போடுவாங்க அக்ரிமெண்ட் போடுறப்ப இவ்வளவு வந்து நிரந்தர ஊழியர்கள் வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி எந்த சட்டமும் கிடையாது இது வரைக்கும் இது வரைக்கும் கிடையாது முன்னாள் எந்த சட்டத்திலேயே கிடையாது இப்ப இருக்கிற சட்டத்திலேயே நாம தொடர்ச்சியா பேசிக்கிட்டே வரோம் இது மாதிரி இந்த சட்டங்கள் தான் வரும்போது நிரந்தர ஊழியர்கள் ஊழியர்கள் இருக்கணும் இதுவரைக்கும் சட்டங்கள் கடுமையா போராட வேண்டிய தேவை இருக்கு ஒரு நிறுவனம் தொடங்கும் போது நிரந்தர ஊழியர்கள் அதாவது நம்ம எல்லாருமே வேலைக்கு போடுறது ஒரு கம்பெனில ஆயிரம் ரூபாய் அப்படின்ற அடிப்படையில் தான் நிறுவனங்கள் புதுசு புதுசா வரணும்னு சொல்லி அரசாங்கம் கொண்டு தான் நிறைய பேர் வேலை வாய்ப்பு கொடுப்போம் அடிப்படையில் தான் எந்த மாதிரி வாய்ப்பு கொடுத்து போற

உலகமே நாற்பத்தி மணி நேரம் அதிகம் வேணாம் குறைங்க சொல்லி இருபத்தி ஆறு மணி நேரம் இருபத்தி ஏழு மணி நேரம் உலகமே கொண்டு போகுதுங்க ஒரு வாரத்துக்கு இருபத்தி ஏழு மணி நேரம் வேலை தெரிஞ்சா போதும் டென்மார்க்ல ஒரு வாரத்துல அது அவர் சொல்ற காரணம் ரொம்ப முக்கியமா பாக்கணும் எங்க நாட்டுல வேலை வாய்ப்பின்மையை நாங்க குறைக்கணும் வேலை வாய்ப்பின்மையை குறைக்கணும் அப்படின்னா நாங்க வேலை நேரத்தை குறைக்கணும் இப்படி வேலை நேரத்தை குறைக்கிறதுனால எங்களுக்கு வேலை வாய்ப்பின்மையும் போகுது உள்நாட்டு உற்பத்தி அதிகரிக்குதுன்னு சொல்றான் உள்நாட்டு உற்பத்தி அதிகரிக்கிறதுனால வேலை இல்லாத திண்டாக்கம் குறையுது நாடு வளர்ச்சி பெறுது ஒரு சட்டம் கொண்டு வருதுல இருந்து யாரெல்லாம் பயன்படாம இருக்காங்களோ யாருக்கெல்லாம் பயன் இல்லாம இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே பயணம் ஏற்பட்டு ஒரு சட்டமா இருக்கும் அதனால சட்டத்தை சட்டத்தை கொண்டு வரதுக்கு புதிய சட்டத்தை உருவாக்குறதுக்கான அடிப்படைய நீ என்ன பண்ற நீ இருபது பேர் காண்டவ இருபது கீழே இருந்தாலும் பத்தொன்பது பேர் இருக்கும்போதே முடியாது இப்ப ஐம்பது பேரை கொண்டு போறப்ப நாற்பது ஐம்பது பேருக்கு அது முடியாம போதும் என்ன சட்டத்தை கொண்டு வர சட்டத்தை கொண்டு வர நூறு பேர் இருந்தா ஒரு நிறுவனத்துல கம்பெனியை ஈர்த்து முடியலாம் யாருக்கே அதிகாரம் அதாவது கேட்க முடியாது அரசு கிட்ட நீங்க கேட்கவே வேணாங்க நூறு பேர் வச்சு ஒரு கம்பெனி இயங்குதுங்க தொண்ணூத்தொன்பது பேர் வச்சு ஒரு கம்பெனி இயங்குதுங்க அந்த கம்பெனியை வந்து லே ஆஃப் கொடுக்கவோ இல்ல கம்பெனி ஷட் டவுன் பண்ணவோ இல்ல வேலை விட்டு தூக்கவோ யாருக்கிட்டே நீங்க கேட்க வேண்டிய அதிகாரமே கிடையாதுங்க

இது என்ன சட்டம் இது நம்ம யார் காலத்தில் போராடுறோம் இந்த கட்ட இந்த சட்டத்தை தூக்கி எறிகிறது கீழ்த்தி பொருத்தி போற வரைக்கும் நம்ம கடுமையாக போராடணுங்க கடுமையா போராடணும் இல்லைன்னா நம்ம நம்ம அரசு பணியில் இருக்கிறோம் நம்ம கச்சிருவோம் நினைக்கிறோம் நம்ம தாண்டி எண்பது கோடி பேர் இங்க வேலை செய்யறோம் நம்ம அப்பா அப்பா சித்தப்பா பெரியப்பா எல்லாரும் அண்ணா தலைவர்கள் ஒர்க்கரா இருக்கிறான் அமைச்சு சார ஒர்க்கரா இருக்கிறான் அவனுக்காக நம்ம இங்க கடுமையான போராடணும் இந்த போராட்டத்தை தமிழ்நாடு முழுமைக்கும் பரவாயில்ல கொண்டு போய் சேர்க்கிற வேலையை நம்ம எல்லாரும் ஒன்று சேர்த்து செய்யணும்